வணக்கம். வளர்தமிழ் இரண்டு வாசித்தல். தாமரைப்பூ அழகானது. எலி வலையில் வாழும். சோளம் சிறந்த உணவாகும். நாம் வீட்டில் தமிழில் பேசுவோம். சிறுவர் பனிக்காலத்தில் பனிப்பாவை செய்வர். ஆடு கத்தும். நாய் வீட்டைக் காக்கும். வயல் பசுமையாக இருந்தது. நாம் நல்ல நூல்களைக் கற்போம். தேயிலைத் தோட்டம் அழகாக இருக்கும். பருந்து பறந்தது. தமிழ் அரசு இருந்தது. யானைக்குத் தும்பிக்கை உண்டு. கோழியும் குஞ்சுகளும் வாழ்ந்து வந்தன. சங்கிலியன் யாழ்ப்பாண அரசின் மன்னன். நரி ஊளையிடும். பாம்பு புற்றில் வாழும். மழை நீர் தூய்மையானது. மாறன் நேற்றுத் தேர்வு எழுதினான். நாங்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும். உண்மை பேசுவோம். பாரி ஒரு வள்ளல். சிலந்தி வலை பின்னும். நான் குதிரை வண்டியில் சென்றேன். நாங்கள் நல்ல நூல்களைப் படிப்போம். நன்றி, வணக்கம்.